குப்பை வேற.
காலைல வந்து போயிடுச்சு. ஐயோ.
ஐயோ ஐயோ.
சரி சரி சரி, ரெடி பண்ணிட்டோம்.
மணி மச்சான், அறிவே கிடையாது உனக்கு. தோசை ஊத்தின்னு இருக்கேன்.
தோசை ஊற்றிங்கிறியா?
ஏய்!
ஐயோ ஐயோ, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
நான் தோசை வேணுமான்னு கேளு.
வேணாம்மா, வேணாம்மா. ஐயோ.
போய் தொலை, சனி முச்சுண்டு சும்மா உசுர வாங்கி நான் சாப்பிட்டுக்கிறேன் மாமா.
ஐயோ.
ஆகேஷ், எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. மேடம் தேடி தேடி பார்க்குறேன், ஆளே காணோம். ஆல்ரெடி கீழே போயிட்டாங்க. சரி, என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. போய் நம்ம அவங்கள என்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க அங்கேயே வறுத்தெடுப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிடுங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கூடவே நீ வந்துரு, சரியா? அந்த கேமரா எடுத்துன்னு கூட வந்துரு. அவங்க எங்கெங்கே போகிறாங்களோ நான் பீடியே கூட வா, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அவங்கள எவ்வளோ ஃபன்னாக அவங்களை வறுத்தெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வறுத்தெடுத்துலாம். வாங்க போகலாம், கமான்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இருக்கிற செட்டு அப்படியே போகுது. சரி, அதான் பறிச்சுட்டேன். அவரைக்காய் கத்திரிக்காய் பொரிச்சிட்டு பருப்பு தக்காளி கடைஞ்சிட்டு சோத்தை வடிச்சேன், படுக்கிறேன். அதை சாப்பிட்டுட்டு போனோன்னா எத்தனை 4 மணி 3 மணி ஆகும் வரத்துக்கு. சாப்பிட்டு கிளம்பும். துணி கூட துவைச்சி போட்டேன்.
மொத்த வேலையும் ஒரேடியா முடிச்சிட்டியா?
ஆ.
ரெண்டு வேலையும் ஒன்றா முடிச்சிட்டியான்னு.
ஆமாம், டிஃபன் செய்யல.
இப்போ கிளம்ப போறேன் என்ன?
என்ன வேணாம்?
கொஞ்சம் வேலை இருக்குதா?
என்ன வேலைம்மா?
சொன்னாதான் செய்வியா? நானு குப்பை வேற.
குப்பை வந்துட்டா காலைல வந்து போயிடுச்சு. ஐயோ.
ஐயோ ஐயோ.
ஐயோ, ரொம்ப ரொம்ப இருக்க இருக்க ரொம்ப இதுவாகிறா போகுது.
போயிட்டாரா?
ஐயோ. நான் கூட என்னமோ ரகசியம் பேசுறா போகுதுன்னு நினைச்சேன்.
ஐயோ. உங்களுது இதுவா இருக்குதா? இது அவங்க ரெடி பண்றாங்களா, அவங்கள கூப்பிட்டு தான் இது திறக்க முடியல.
என்னாச்சு?
திறக்க முடியல.
என்னம்மா?
மா, இதுக்கு இந்த இது உள்ள வீட்டுக்குதுல, ஆளை கூப்பிட்டு இது திறக்கிறதுக்கு எதுனா இது பண்ண சொல்லு.
ஆமா. ம். சரி சரி சரி, ரெடி பண்ணிட்டோம்.
மணி மச்சான், அறிவே கிடையாது உனக்கு. மூச்சை மக்கள் காட்டிய மாறா லூசு. கேப்பனே தெரியாது. காமன் நான் அசிங்கப்படுத்துறதுக்குனே இந்த மாதிரி வேலை பண்ணின்னு இருப்பேன். நீ சிரிக்கிற ஈனமான இல்லாத மாதிரி வச்சிருக்கணும். ஒரு வாட்டி இந்த மாதிரி வேலை என்ன பண்ணினா அவ்வளோதான். நீ மோனமா போதும். மூஞ்சி முகர கட்டை.
வரதில்ல.
அதை வரத்தை நான் வந்து எடுத்துட்டா போதும்.
என்ன என்ன பழுது கொடுத்துட்டு நீ என்ன சாப்பிட்டுங்கிறீங்க? தோசை சுடுறீங்க பொழுது.
தோசை ஊற்றிங்கிறேன். என்ன தோசை ஊற்றின்னு இருக்கேன்.
தோசை ஊற்றிங்கிறியா?
ம்.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் ஒரு பொழப்பு. இதில் ஊற்று ஏன்னா ஒன்று நான் வரேன். இல்லை ஓட்டு
சட்னி வெளிக்குது பாரு, வெளியா சட்னி வெளி வாயா.
என்ன
சனி முச்சு அதுவே என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு பைத்தியக்கார மாதிரி பண்ணி போய் சனி முச்சு மரியாதையா போயிடு.
எனக்கு போதுமா? எனக்கு இப்போ சோறு கொண்டு வந்துட்டேன்.
ஏன் இந்த மாதிரி பண்ணுவ நீ?
என்ன
அடிக்காத.
அதான் போடுவேன்.
நான் தோசை வேணுமான்னு
எனக்கு வேணாம்மா, எனக்கு வேணாம்மா. ஐயோ போ.
போய் சனி முச்சுடு. சும்மா உசுர வாங்கிக்கிற.
ஏய், சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ணாத.
நீ பண்ற டார்ச்சருக்கு அப்புறம் நான் என்ன கேப்பனே தெரியாது.
நீ கண்டா கண்டா
சாப்பிடு, வேஸ்ட் பண்ண சாப்பிடுங்க.
யார் சாப்பிடணும்?
நீ தான் சாப்பிடணும்.
நீயே தின்னு.
நீ தான் சாப்பிடணும்.
நான் ஏன் சொல்கிறேன்?
என்னை யார் காலையிலங்காட்டி வந்து எனக்குன்னு சேர்த்து என் உயிரை வாங்குதுக்குதேப்பா சாமி. ஐயோ கடவுளே ஐயப்பா.
ஏன் ஐயப்பா கூப்பிடுற?
அந்த அம்மா மொத்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. எனக்கு இன்னும் வேலையை நான் ஆரம்பிக்கல. உன் தொல்லைனால எரும மாடு மாதிரி.
ஓடி போயிட்டேன், நான் ஓடிட்டேன்.
சும்மா
சரி வரட்டா?
நீ என்ன கட்ட அந்த அடி போனா நான் கொடுக்கிட்டேன்.
மரியாதையா போயிடுமாம்மா.
அத்தை கொடுக்குறேன்.
இந்த அரிசி தான். என்ன ஒன்றும் கிடையாது.
ஆ சரி, நான் கேட்டு நான் வாங்குறேன்.
ஒரு இது என்ன
எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
கொஞ்சம் கனமாக தான் இருக்கும்.
ஆ ஒரே ஒரு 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 3 நாள் கழிச்சு கொடு, பார்க்குறேன், வச்சு பார்க்குறேன். நாளைக்கு கூட கொடு.
என்னத்துக்கு
சாப்பாடை வச்சு பாக்குதான்.
நான் தான் சும்மா எடுத்து வாங்கிட்டு வந்துட்டு நீங்களும் பெரிய ஒரு வச்சு பார்த்து தான் நீங்கள் சாப்பிடுங்களோ?
அவங்க மெலிச்சா சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் மோட்டாவா இருக்கும், அதனால பாக்குது.
அது சாப்பிடலாம்.
ஆ
அவர் சாப்பிட்ருவாரு, தண்ணியை ஊற்றி பழுது போனால் கூட சாப்பிட்ருவாரு.
இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரே வார்த்தை எத்துன்னு போறியா? சும்மா எடுத்துட்டு போ, எடுத்துன்னு போன்னு காசுலாம் கொடுத்து நான் வாங்கிட்டு வந்து எடுத்துன்னு போ.
இது தூக்கி போவோம். என்ன அது மூட்டையா?
நம்மளால முடியாது. நீதான். அவர் எப்படி இருந்தாலும் போட்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்றாது, எனக்கு தான் இறங்காது.
நீ பெரிய ஆளு, நீ உனக்கு எப்படி இறங்கும்? அந்த அம்மா எப்பவுமே நைஸா சாப்பிட்ற ஆளு. ஆ அவங்களுக்கு இறங்காது.
ஆ சரி பார்க்குறேன்.
இந்த அரிசிக்கு நீ துடு தத்தாவல சும்மா எடுத்துக்கோ.
ம் ஆ ஆ சரி
இப்போ சட்னி தான் இருக்க. நீ நேரத்துக்கு ஊத்தி நீ எங்கேயும் வெளியே போகலையா?
ஏன்
நேற்றுக்கு வீட்டில் சுற்றி சுற்றி வந்துங்கிற.
ஐயோ
சாப்பிடு.
எனக்கு
என்ன?
கார சட்னி எடுக்கணும், காரமாக இருந்தா அப்படியே வச்சு அம்மிக்கு தர பைத்தியக்காரன். என்ன போயா?
என்ன உனக்கு என்ன பிரச்சனை? நான் உன் கூட சுத்தினே இருந்தேன், பூனை மாதிரி சுத்தி சுத்தி வரக்கூடாதுன்றியா?
யாரு வருவா?
ஆ.
நீ பூனை மாதிரி சுத்தி சுத்தி வருவ.
ஆமா.
வருவ. ஒரு சாப்பாடு கூட நிம்மதியா சாப்பிட விடாது.
நான் தான் ஊட்டி விட்றேன்னு.
நான் சாப்பிட்டுக்கிறேன் மாமா.
ஐயோ, இதெல்லாம் ஒரு தலை எழுத்து. அம்மா சரி, நான் கிளம்புறேன்டி அம்மா.
என்ன என்ன இங்க வா. என்ன என்ன?
ஏய், என்ன என்ன நீங்க என்ன பைத்தியக்காரன் மாதிரி உனக்கு ஒரு அறிவே கிடையாது. சனி முச்ச நாட்டு என்ன இந்த மாதிரி பண்ற? ஒரு பெரிய மனுஷன் இருக்குதுன்னு கூட பார்க்க மாட்டேங்க. இப்பதான் அப்படியே சின்ன வயசு பாவம் தாலி கட்டு வந்துக்கிறாங்க. என்னதான் நினைச்சுங்கிற? காலையில இருந்து கடுப்பேத்திங்கிற கடுப்பேத்திங்கிற சனி முச்சோன்னு அது வெளியே போயிருந்தா நினைக்காது.
ஓடி போய்
லூசு லூசு கன்றாவி. ஒரு வாட்டி நீ மகனே இந்த எண்ணத்துல என்கிட்ட நீ வரவே கூடாது, வரவே கூடாது சொல்லிட்டேன். உனக்கு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
விட்டு ஓடி விட்டு ஓடி.
ஈனமான இல்லை, அறிவு இருக்குமா இருக்காதா கொஞ்சமாவது? சனி முச்சவனே, எப்ப பாரு நம்ம எங்க வெளியே ஒழிஞ்சு தொலைனா இது பண்ணிக்கிற நீ.
நான் கிளம்புறேன். எனக்கு இதெல்லாம் ஒரு தலையெழுத்து.
சரி எம்மசா ஏய் மரியாதையா போடு.
அக்கம் பக்கத்தில் இருக்கிற காரி போய்.
சரியான பைத்தியக்காரனா கூட இவனா கூட இது இது சேர்ந்தா அப்படிதான் இதுவாகும். ஏய் போயிடு.
சமாதானம் ஆயிடலாம்.
என்ன சமாதானம்?
ம்.
என்ன சமாதானம்ன்ற?
ஒரு வீடியோ கோசம் தான்,
காலையில அப்படி பண்ற என்ன நினைக்க என்னை பத்தி?
சும்மா ஒரு வீடியோ கோசம்
ஐயோ கோசம் ஒரு வாட்டி நீ இந்த மாதிரி பண்ண ஆனா என்ன தப்புன்னே தெரியாது உனக்கு அப்புறமா.
சொல்லில. வீடியோ கோசம் லைக் பண்ணுங்க சொல்லி எடுத்து எடுக்க வச்சு எடுத்துக்கிறேன்.
ஐயோ
ஏய், அதை வச்சு எடுத்துக்கிறேன்.
இன்னொரு வாட்டி இந்த மாதிரி வேலைலாம் பண்ணாத மாமா, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது. ஆஃப் பண்ண சொல்லு.
ஏ சும்மா ஒன்றும் கிடையாது, சும்மா இல்லை இது பண்ணிட்டு சொல்லு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அப்படி மட்டும் சொல்லு. சும்மா வீடியோ கோசம் தான் லைட்டாக பண்ணேன், அவ்வளோதான். வேற என்ன?
வீடியோ கோசம்னு உனக்கு தெரியுது, அவங்க என்ன நினைப்பாங்க?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. பாய்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?